இதோட ப்ரைசஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையா ட்ரெண்டியா கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபீடிங் குர்தாஸ். நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது ஃபீடிங் குர்தாஸ்ன்னு சொல்லிட்டு. அவ்வளவு எலிகன்ட், நல்ல ஒரு எலிகன்ட் லுக்ல இருக்குது. இதுதான் வந்து ஆக்சுவலி தீபாவளி கலெக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கும். கலர் காம்பினேஷன் அந்த இது டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிரர் வச்சு ஒர்க் வச்சது five X L, six X L, seven X L, eight X L up to nine X L வரைக்கும் நம்ம இந்த கடையில எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் என்ன தெரியுங்களா? பேக்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சபிள் இங்கேயும் இங்கேயெல்லாம் கொடுத்துருக்காங்க. இல்ல டைரக்ட் விசிட் பண்ணி இதை காட்டி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். கிராப் டாப்ஸ் வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க எங்க எடுக்கலாம் அந்த மாதிரின்ட்டு. இங்க வந்து நீங்க வரலாம். த்ரீ எயிட்டில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி. So white with pink blue combination யாருக்கு தான் பிடிக்காது? அடடா. வரேவா, செம்மையா இருக்கு. ஹோல்சேல் பிரைஸ்லயே வந்து நீங்க இந்த ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். Seven eight. Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் மனுஷா, நம்ம Madurai Mayil சேனல்ல இருந்து. ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான கிறிஸ்பியான கண்டென்ட் நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தீபாவளியோட ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Mansi Fashion ல இருந்து அழகழகா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வியூவர்ஸ் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த டைம் நான் வந்துட்டேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல என்ன ஒரு ப்ரீமியமானது அப்படின்னா கிளாத்தே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி கிளாத் மட்டும் தாங்க இங்க நீங்க அவைலபிளா இருக்கும். நீங்க எப்ப வேணா ஏதாவது ஸ்டிங் ஆயிடுச்சு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட வந்து மாத்தி கூட எடுத்துட்டு போலாமா, அந்த அளவுக்கு கான்பிடென்ட்டா அவர் சொல்றாரு. அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது, செம்ம சூப்பரான குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, நம்ம Mansi Fashion ல இந்த மாதிரி tops, heavy branded items and வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ் ஐட்டம்ஸ், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜீன்ஸ், அதுக்கு பேரப் பண்றதுக்கு கிராப் டாப்ஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கிராப் டாப்ஸ் கூட இங்க நம்ம Mansi Fashion ல கிடைச்சிட்டு இருக்கு. தீபாவளிக்காக இதெல்லாம் ரஷ் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளவு சூப்பர்பான வீடியோவை நம்ம பார்க்க போறோம். அது நீங்க எங்க வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மதுரையில தாங்க. சோ மதுரையில இருக்கக்கூடிய கீழவாசல்ல ஏகேஎம்எஸ் ஸ்ட்ரீட் அப்படியே தாண்டி வந்தீங்க அப்படின்னா ஏகேஎம்எத்தோட first right Mahal first street ஒன்னாவது தெருக்கு அப்படியே வந்தீங்கன்னா Mansi Fashion லொக்கேட்டா இருக்கும். இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய குமிஞ்சு கிடக்கு. அந்த எடுத்து போடவும் நிறைய சலிக்காம எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்க வீடியோக்குள்ள பார்த்தலாம். நம்ம Mansi Fashion ல இருந்து ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய ஒரு சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடுறேன். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரேட் எவ்வளோன்னு கெஸ் பண்றேங்க, நான் இடையில சொல்லிடுறேன். ஸோ இது பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு அனார்கலி pattern with blue with pink காம்பினேஷன்ல அண்ட் வந்து யோக் பேட்டர்ன்ல எம்ப்ராய்டர் பிளஸ் சீக்வன்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது பாருங்க, இதுல இதுலயே வந்து கலர்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ கிராண்டா உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து தீபாவளியோட ஆஃபர் தான். சரி ஓகே, நினைச்சிட்டே இருப்பீங்க, திட்டாதீங்க. இதோட ப்ரைசஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு கிளிப்ல நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு எது வேணும்னாலும் பிடிச்சிருக்குனாலும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம், டைரக்டா வந்து விசிட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பாத்துக்கலாம். அண்ட் ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது இங்க, டைரக்ட் விசிட் ஒன்லி. ஸோ மதுரை மக்களா இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நம்ம Mansi Fashion வந்து விசிட் பண்ணுங்க. சப்போஸ் மதுரைக்கு விசிட் வரீங்க அப்படின்னாலுமே Mansi Fashion டைரக்டா வந்து பார்த்து எடுத்துட்டு போய்க்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன். ஆனால் இந்த பேட்டர்ன் சொல்லி ஆகணும், அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். யார் போட்டாலுமே அவ்வளோ நச்சுன்னு இருக்கும். ஆனால் இந்த pattern yoke pattern with sequence ஒர்க்ல சூப்பராக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நானூறு ரூபாயில இருந்து ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய நம்ம பேட்டர்ன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது பாருங்க, அழகா இருக்கலாம், நல்லா லுக் எலிகண்டா இருக்குது. சூப்பரான கிளாத் குவாலிட்டியும் அழகா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வாவ், செம்மையா இருக்குது. நல்ல ஒரு லுக்ல இருக்கக்கூடிய ஒரு காட்டன் மெட்டீரியல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல காட்டன் மெட்டீரியல் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருங்க. அண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சதை வந்து ஸ்கிரீன்ஷாட்டும் பண்ணிக்கோங்க. கீழே தெரியிற நம்பரை வந்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. செம்மல இதெல்லாம். இது வந்து இப்போ செம்மையா ட்ரெண்டியா கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஆஹ் இந்த இந்த மிரர் ஒர்க்ஸ் வச்சு உங்களுக்கு வந்து பெல்ட் மாடலும் அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பெல்ட்டும் கட்டிக்கலாம். இது வந்து காலர் மாடல் அண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரில்லா அப்படி கொடுத்து கீழே வரைக்கும் இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ள தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸ் இது. போட்டீங்கன்னா நல்ல ஒரு எத்திக்கான லுக் கிடைக்கும். அண்ட் இது பாருங்க, செம்மல நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ப்ளூ லவர்ஸ்லாம் இருப்பீங்களா, அவங்களுக்காகவே நீங்க எடுத்துக்கலாம். ஸோ தீபாவளிக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே ட்ரெண்டியா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. லைக் இந்த மாதிரி சூப்பரா இருக்குல்ல. So white with pink blue combination யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? யார் போட்டாலுமே இந்த லுக் அவ்வளோ அழகா எலிகண்டா தெரியும். So dusky skin, dark skin, light skin எல்லாருக்குமே இந்த ஒரு டாப் வந்து யூனிக்கா அழகா கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் ரொம்ப ஸ்பெஷலா வந்து எடுத்துக்காட்டும், உங்களோட லுக்கவே எடுத்துக்காட்டும். ஸோ அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு பிஸ்கட் கலர் காம்பினேஷன் வித் பிளாக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஃபோர் ஃபிஃப்டி, ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட சைசஸ்லாம் வந்து கேட்டுட்டே இருப்பீங்க இல்லையா? ஸோ சைசஸ் என்ன அப்படின்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு இந்த சைசஸ் வரும். M L X L double X L வரைக்கும் வரும். சில பீசஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் வரும். ஸோ நீங்க டேரெக்டாக வந்தீங்கன்னா அவங்க கேட்டு எடுத்துக்கலாம். ஸோ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சில இது ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் ஒன் மோர் திங் வந்து இங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா? So X size sorry plus size கூட அவைலபிளா இருக்கு. அதாவது உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்ல, எயிட் எக்ஸ்எல் நைன் எக்ஸ்எல் கூட இங்க இருக்குது. நான் வீடியோ மிட்ல காட்டுறேன். ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாம உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும், ஃபைவ் எக்ஸ்எல் சிக்ஸ் எக்ஸ்எல்க்குலாம் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நடுவுல கண்டிப்பா நான் இப்போ காமிச்சிடுறேன். ஸோ இது பாருங்க, அவ்வளோ எலிகண்டா இருக்குல்ல, சூப்பர். ஸோ அடுத்து வந்து இப்போ நீங்க பார்க்க போறதுதான் வந்து ரியல் தீபாவளி கலெக்ஷன். ஸோ இதெல்லாமே வந்து ஆஹ் எவ்வளோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து செவன் எயிட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடுறேன். அவ்வளோ யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு ட்ரெஸ் போட்டாலுமே ரொம்ப யூனிக்கா அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து டிஷ்யூ காட்டன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேட்டர்ன். அடுத்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து sequences, full and full sorry stones work உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நல்லா இருக்குல்ல, கிராண்டா இருக்கும், ஹெவியா இருக்கும். போட்டாலே வந்து ஃபுல் கவர்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு கோட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சஸ் தான்.
அடடடா, இந்த கலெக்ஷன்ஸ் வந்து லாஸ்டா ஒரு வீடியோல நான் போட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் இதுலயே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மோனி இது எங்க இருக்கு, லொக்கேஷன் அனுப்பு அப்படி சொல்லிட்டு. ஸோ இந்த பேட்டர்ன் அவ்வளோ நல்லா எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா six fifty to eight eight seven எயிட்டிக்கு வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நம்பரும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. டைரக்டா இருந்தீங்கன்னா நேரடியா வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கிளாத் அவ்வளோ அழகா இருக்குது. இதெல்லாம் வெளியில தாராளமா நீங்க நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்கே பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க. பட் இங்க வந்து நான் சொல்லிட்டு இருக்க பிரைஸ் எல்லாமே ரீட்டைல் பிரைஸ் சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம் நேரடியா வந்து. ஸோ அடுத்து பாருங்க, அடடா வரேவா செம்மையா இருக்கு. ஏதாவது பார்ட்டிக்கு அந்த மாதிரிலாம் நீங்க போறீங்க அப்படின்னா ஒரே ஒரு கவுன் போட்டுக்கோங்க. வித் இந்த மாதிரியான மிரர் வச்ச ஒரு பெல்ட் போட்டுக்கோங்க. அண்ட் ஷூ கூட வியர் பண்ணிக்கோங்க. செம்மையா இருக்கும். பார்க்கவும் இல்லை, நீங்களே அவ்வளோ அழகா எடுத்து காட்டுவீங்க. ஸ்லீவ்ல எல்லாம் ஒரு அழகான ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து அல்ட்டியா கொடுத்துருக்காங்க. காலர் பேட்டர்ன் வித் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ். ஸோ அடுத்து வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பாருங்க, சூப்பர்பான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில அண்ட் வந்து நல்ல உள்ள போடுறதுக்கே வந்து ஒரு சூப்பர் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து six fifty to seven eighty உள்ள ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து பாருங்களேன், அழகா இருக்குது இதெல்லாம். ஸோ போட்டோம்னாலே வந்து ஒரு லுக் கொடுக்கும். ஒரு blue colour, dark navy blue கலர்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலயும் இந்த சில்வர் சரி வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா, நல்ல ஒரு எலிகண்டா இருக்கும். இதுவுமே வந்து சூப்பரான ஒரு தீபாவளி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இதோட பேட்டர்ன் பாருங்க, ஸ்லீவ் பேட்டர்ன் நல்லா இருக்குது. அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஐயோ செம்மையா இருக்குது இதெல்லாம். எங்க புடிச்சீங்க இது? எவ்வளோ இது?
Seven eighty.
Seven எயிட்டியா? சீரியஸ்லியா? மீஷோல கூடக்கா இந்த மாதிரி ஒரு top, white colour top and pant, இந்த பேட்டர்ன் தான் தௌசண்ட்க்கு மீஷோல நான் பார்த்தேன். ஸோ பார்க்கவே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்குது. ஜஸ்ட் செவன் எயிட்டிக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ்லயே வந்து நீங்க இந்த ஒரு பீஸ் எடுத்துக்கலாம் செவன் எயிட்டிக்கு தாராளமா. இதெல்லாம் வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரஷ்அப் பண்ணுங்க மக்களே. ஏன்னா நம்ம Mansi Fashion ல ரெகுலரா வந்து கூட்டம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்க மார்னிங் டைம் வந்தீங்கன்னா பெட்டர். மார்னிங் கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா வந்து எடுத்துட்டு போய்க்கலாம். ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா ரஷ் அதிகமா இருக்கும். ஸோ வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு போய்க்கலாம். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு டிசப்பாயிண்ட் ஆயிருக்கு அப்படின்னா வித்தின் த்ரீ டேஸ்க்குள்ள நீங்க சேஞ்ச் கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் கூட உங்களுக்கு அவைலபிள். அடடடா, இது நல்லா இருக்கு. இது வந்து எப்படின்னா ஒரு சூப்பரா இருக்கும். ஒரு டெம்பிள் விசிட்டு அந்த மாதிரி கூட நீங்க போட்டுட்டு போய்க்கலாம். அவ்வளோ கிராண்டா இருக்கு. இதுல கலர்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு, அவைலபிளா இருக்கு. பிளஸ் சைஸ்ல காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுதான் உங்களுக்காக காட்ட போறேன். இது பாருங்க, இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதோட சைஸ் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் இல்ல, செவன் எக்ஸ்எல். செவன் எக்ஸ்எல்க்கு கூட இவ்வளோ குவாலிட்டியான அண்ட் வந்து இந்த மாதிரி ஹெவி ஒர்க்ஸ் வச்சது கூட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ப்ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? அதே சிக்ஸ் ஃபிஃப்டி தான். Six fifty to six eighty அவ்வளோதான். அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இருக்கும். ஸோ அறுநூத்தம்பது அறுநூத்தி எண்பதுக்கு தான் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்ப்போம். அண்ட் இதுல பாருங்க, இந்த சைஸ் வந்து சிக்ஸ் எக்ஸ்எல். ஓகே, ஸோ சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடிய சைஸ் பார்த்து செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு சூப்பர்பான ஒரு எம்ப்ராய்டரி வித் ஸ்டோன்ஸ். அண்ட் இதுலயுமே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஆரி ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ டீப்பா அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே six fifty to six eighty தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நல்லா ஹெவியா இருக்குது மக்களே. அண்ட் குவாலிட்டி அட்டகாசமா இருக்குது. நிறைய பெண்கள் வந்து கேட்டுட்டே இருப்பீங்க. ஆஹ் நான் சில இதுல போடுறப்ப கூட கீழே கமெண்ட்ஸ்ல sister five X L six X எல்லாம் இல்லையா, நீங்க இது மட்டுமே போடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா இருக்கு உங்களுக்காக. ஸோ நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சகோதரிகளே, கேட்டுட்டே இருந்திருப்பீங்க. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு five X L, six X L, seven X L, eight X L up to nine X L வரைக்கும் நம்ம Mansi Fashion ல டிசைன்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுக்காகவே நீங்க டைரக்டா வந்து பார்த்து விசிட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, மாம் அண்ட் டாட்டர் கூட நீங்க போட்டுக்கலாம். மாமுக்கு இந்த மாதிரி எடுத்துட்டு இதே மாதிரி பேட்டர்ன் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கூட டாட்டர்ஸ் கூட இருக்குது, அதுவும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது பாருங்க, பிளாக் வித் ஆஷ் கலர், ஓ அல்டிமேட்டா இருக்குது. செம்ம கலெக்ஷன்ஸ். அண்ட் இதுவுமே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கிடைச்சிட்டு இருக்கு. அடுத்து பாருங்க, இதுவுமே six fifty to six eighty தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபைவ் எக்ஸ்எல் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது. அண்ட் இன்னொன்னு என்னன்னா இது வந்து செவன் எயிட்டி. இதுல என்ன அப்படின்னா டாப்ஸ் வித் வந்து ஷல்வாரோட, ஹெவி ஷல்வாரோட உங்களுக்கு செவன் எயிட்டிக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இது பாருங்க, குவாலிட்டி அட்டகாசமா இருக்குது. சீரியஸ்லி ஒர்த்தபிள், ரொம்ப ஒர்த்தபிள்னே சொல்லலாம். அவ்வளோ நல்ல குவாலிட்டி இருக்குது. நான் ரியலா டச் பண்ணி பார்த்து சொல்றேன், உங்களுக்கு நம்பி வரலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம். இதுல ஒரு ப்ளஸான சைஸ், ப்ளஸான ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபீடிங் குர்தாஸ். ஸோ நம்ம Mansi Fashion ல normal tops, normal western tops அந்த மாதிரி மட்டும் கிடையாம ப்ளஸ் சைஸும் இருக்குது. அண்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபீடிங் குர்தாஸ். நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே தெரியுது ஃபீடிங் குர்தாஸ்ன்னு சொல்லிட்டு. அவ்வளோ எலிகென்ட்டா, அவ்வளோ லுக்கபிளா, சூப்பராக வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல வெஸ்டர்ன் மாதிரி டைப்லயும் இருக்குது அண்ட் ட்ரெடிஷ்னலையும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
சிக்ஸ் ஃபிஃப்டி.
சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இப்போ காமிச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே சிக்ஸ் ஃபிஃப்டி தான். சப்போஸ் நீங்க உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட பண்ணி நேரடியா வந்து இது காட்டுங்கன்னு சொன்னா எடுத்துக்குவாங்க. இல்ல நேரடியா வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம சேனல் வந்து மென்ஷன் பண்ணுங்க, மோனிஷா சொன்னால அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. தாராளமா அவங்க இது கொடுத்தே ஆகணும். நான் சொல்லி வச்சுட்டு போறேன், நீங்க வாங்கிக்கோங்க. ஓகே, நம்ம Mansi Fashion ல அடுத்து வந்து ஒரு கிராண்ட் ஹெவி ஹெவி ஐட்டம் பார்க்க போறோம். ஸோ இது எல்லாமே வந்து தீபாவளிக்காக இறங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீசஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது full tops, full gown with pant and shalwar. ஓகேங்களா? ஸோ இதோட ஷல்வாரும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் அண்ட் பேண்ட்டும் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இது எவ்வளவு பிரதர்?
ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றம்பது.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க இந்த கிராண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எழுநூறு.
வித் வந்து ஷல்வாரோடையும் பேண்டோடையும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய்க்கு. அண்ட் இது எவ்வளோ?
எண்ணூற்றம்பது.
எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிரர் வச்சு ஒர்க் வச்சது, ஃபுல் கிராண்ட் ஹெவியானது ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து தீபாவளியோட ஒரு டக்கரான கலெக்ஷன்ஸ், இப்போ இறங்கிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் செம்மையா இருக்கு.
செவன் எயிட்டி.
செவன் எயிட்டிக்கு. இதுவுமே நான் நைன் ஹண்ட்ரட் நினைச்சேன். ஸோ செவன் எயிட்டிக்கு இந்த மாதிரி பீசஸ்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. நம்ம லாஸ்டா ஒரு பிளாக் பார்த்தோம் இல்லைங்களா, அதோட கலர் காம்பினேஷன்ஸ் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ அழகா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செவன் எயிட்டிக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க மக்களே.
Nine eighty.
செம்மையா இருக்கு. நைன் எயிட்டியா?
ஆமாம்.
சூப்பர். ஷல்வார் கொடுங்க, ஷல்வார் கொடுங்க. இந்த ஷல்வார் எப்படின்னா இப்படி போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கு. எவ்வளவு இது?
Nine eight
nine eighty. நல்லா இருக்கு. என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து மார்க்கெட்ல இந்த மாதிரி பெரிய பெரிய ஷாப்ல எடுக்கிறப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, தாராளமா வந்து thousand eight hundred two thousand வரைக்கும் நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணிருப்போம். ஜஸ்ட் நைன் எயிட்டிக்கு நம்ம Mansi Fashionல அழகழகான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வெஸ்டர்னா கூட நீங்க வியர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா கியூட்டா யூனிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுவுமே பாருங்க, இதெல்லாம் வந்து செவன் எயிட்டிங்களா?
eight eight
Eight eighty. Nice. Eight eighty belt model. So belt இதோட வந்துடும். இது நல்லா ஹெவி பெல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதில் காட்டுறேன் வரும். ஸோ இது வந்து எயிட் எயிட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சது. இது டாப் மட்டுங்களா இல்லை எப்படி?
top
சரி சரி. ஸோ டாப்ல வந்து எயிட் எயிட்டிக்கு நல்லா ஹெவி கிராண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லெகின் கூட பேரப் பண்ணிக்கலாம். அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீசஸ் வேணும்னாலும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். அண்ட் டேரக்ட் விசிட் ஒன்லி தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. சாரி, மதுரைக்கு வந்தீங்கன்னா தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே ரொம்ப ரஷ்ஷாக போயிட்டே இருக்கனால ஆன்லைன் பர்ச்சேஸ் இப்போதைக்கு பண்ண முடியல. அது தீபாவளி சீசன் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாரி. ஸோ இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குப்பா. நல்ல ஒரு எலிகன்ட் லுக்ல இருக்குது. இதுதான் வந்து ஆக்சுவலி தீபாவளி கலெக்ஷன் நல்லா போயிட்டு இருக்கும்.
shawl belt
shawl plus பெல்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி நெட்டட் பிளட் பெல்ட் ஆரி ஒர்க்ஸ் வச்சது. அண்ட் ஷல்வார் வந்து பனாரசி ஷல்வார், அவ்வளோ அழகா யூனிக்கா இருக்கு. எவ்வளவு இது?
ஆயிரத்தி இரநூத்தம்பது.
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஏ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இதை வாங்கிருக்கலாம் வெளியில. நம்ம வந்து ஆயிரத்தி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் நல்ல ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு போட்டுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
எயிட் எயிட்டி
அதெல்லாம் வந்து நீங்க சாரீ கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மேரேஜ் ஆன கேர்ள்ஸ் தான் சாரீ கட்டுறது கஷ்டமா இருக்கு, வெளியில போகணும், பட் கிராண்டா இருக்கணும், அந்த மாதிரி பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க, எயிட்டி எயிட்டிக்கே வந்து இந்த மாதிரி காலர் பிளஸ் வந்து மிரர் ஒர்க் வச்சு உங்களுக்கு ஒரு பெல்ட் ஐட்டம் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க,
ஆயிரத்தி எண்பது செட்டு.
தௌசண்ட் எயிட்டி செட்டேவும். சீரியஸ்லியா? தௌசண்ட் எயிட்டி ரீட்டைல் ப்ரைஸ் தானே சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, வித் பாட்டம் அண்ட் வந்து ஷல்வாரோட ஆயிரத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு பேட்டர்ன் அவ்வளோ அழகா யூனிக்கா இருக்கு. இது கூட ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, இல்ல டைரக்ட் விசிட் பண்ணி இதை காட்டி நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். தௌசண்ட் எயிட்டிக்கு நல்லா ஹெவியா ஃபுல்லா இருக்கு பாருங்களேன், கீழே வரைக்கும் போட்டிங்கனாலே இந்த ஒரு பீஸ் போட்டிங்கனாலே போதும். வா மக்களே, நான் வந்து வெஸ்டர்ன் டைப்ஸும் இங்கே அவைலபிளா இருக்கு. அண்ட் கிராப் டாப்ஸ், ஷார்ட் டாப்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஜீன்ஸுக்கு வியர் பண்ற மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இதோட ஐட்டம்ஸ் ப்ரைஸ் எவ்வளோ ப்ரோ?
த்ரீ எயிட்டிலேருந்து four eighty
three எயிட்டில இருந்து ஃபோர் எயிட்டி தானா? முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் தான் இந்த மாதிரி கிராப் டாப்ஸ் ஐட்டம் எல்லாமே. இது எவ்வளோ?
four fifty
four ஃபிஃப்டிக்கா? சூப்பர்ல, நல்லா இருக்கு. ஸோ நல்லா வந்து ஜீன்க்குலாம் அழகா பேரப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து வெளியில ஜுடியோலயே பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் கிட்ட கிடைக்குது. நம்ம கிட்ட வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் அப்படின்னா சூப்பரா இருக்கு. சீரியஸ்லி குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நான் டச் பண்ணிட்டேன். நல்ல ஒரு டபுள் கிளாத் மெட்டீரியல் மாதிரி இருக்கு. அதுக்கு மேல வந்து நீங்க ஷல்வார் கூட போட தேவையில்லை. வெஸ்டர்ன் போட நினைக்க ஆசைப்படுறீங்க பட் கொஞ்சம் வியர்டா தெரியக்கூடாதுன்னா இந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏன் அப்படின்னம்னா உள்ள ஒரு கோட்டிங் இருக்கு, வெளியிலயும் இந்த மாதிரி ஷல்வார் மாதிரி ஒரு கோட்டிங் இருக்கு. பார்க்க ரொம்ப லுக் அண்ட் எலிகண்டா நீங்களுமே அழகா வெஸ்டர்னா தெரிவிங்க. ஸோ அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு காலர் பேட்டர்ன் வித் இதோட கீழே அந்த பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்குது. சும்மா அந்த த்ரெட்டட் ஒர்க்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே சூப்பர்பான ஒரு குவாலிட்டியில அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட பிரைஸ் எவ்வளவு ப்ரோ?
நானூற்றி பத்து.
நானூத்தி பத்து ரூபாய். சூப்பர். எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான். கிராப் டாப்ஸ் வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க எங்க எடுக்கலாம் அந்த மாதிரின்ட்டு. இங்க வந்து நீங்க வரலாம். த்ரீ எயிட்டில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி எண்பது ரூபாயில இருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய பீசஸ் எல்லாமே இந்த ஒரு கலெக்ஷன்ஸ்ல இந்த ஒரு கிளிப்ஸ்ல நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. இந்த ஸ்லீவ் பாருங்களேன். ஸோ மேல நார்மலா இருக்கு, கீழே வந்து பஃபி மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு டைட்டுக்கு அழகா இருக்குதும். அடுத்து பாருங்க, செம்மையா இருக்குல்ல இதெல்லாம். சரி, இதோட சைசஸ்லாம் எவ்வளோ, எத்தனை வரைக்கும்?
X L double X L.
XL double XL வரைக்கும் இருக்குது. எல் இருக்குங்களா?
L
L XL double XL வரைக்கும் உங்களுக்கு இந்த வெஸ்டர்ன் டாப்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஜீன்ஸ் கூட இருக்குது. அப்படியே நீங்க மேல பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்க வந்து சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா கார்கோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஃபர்ஸ்டே போட்டிருப்பேன். ஸோ கார்கோ கலெக்ஷன்ஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஜீன்ல வந்து ஆங்கிள் ஆங்கிள் ஃபிட்டு, அப்புறம் ஃபுல் லென்த்து, மேலெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பெல்லி ஃபேட்ல இருக்கவங்களுக்கு இந்த பிளாக் கலர்லாம் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். அதுல இருக்க அந்த த்ரீ பட்டன்ஸே ஃபுல்லா கவர் அப் ஆயிடும். அவ்வளோ அழகா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு பேரப் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல் கூட சில ஐட்டம்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டாப்போட சைஸ் வந்து ஃபைவ் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னா எவ்வளோ ப்ரோ?
four eighty.
Four எயிட்டிக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது நான் ஆல்ரெடி ஒரு ரெட் கலர் காமிச்சிருப்பேன். இதுல வந்து ஒரு நல்ல ஒரு பழுப்பு நிறம் எல்லோ கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ சூ சூப்பர்பா இருக்குது. அடுத்து பாருங்க, இது வந்து எக்ஸல் சைஸு, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன், கியூட்டா அந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொன்றுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூத்தி பத்து ரூபாய் தான். இது செம்மையா இருக்குப்பா. இது வந்து டபுள் எக்ஸ்எல் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ரைஸ் எவ்வளோ பிரதர்?
Four fifty.
Four ஃபிஃப்டிக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் நம்ம தீபாவளிக்கு Mansi Fashion ல இருந்து கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. சாரி. ஸோ இது எவ்வளோ?
T-shirt three fifty.
Three ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி டிஷர்ட்ஸு. ஸோ இந்த ஃபைவ்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இங்கே வந்து நம்மளுக்குமே பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து கிராப் டாப்ஸ் ஐட்டம்ஸ்ல இந்த மாதிரி ஃபைவ்ஸ் கை வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குது. ரியலி ஆசம், நல்லா இருக்கு. ஒயிட்டு வித் ஜீன்லாம் பேரப் பண்ணோம்னா வேற லெவல் அழகா இருக்குது உங்களுக்கு. அண்ட் இது பாருங்க, இது ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து த்ரீ ஃபிஃப்டி தான்.
Colours வரும்.
டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து த்ரீ ஃபிஃப்டில காமிச்சிட்டு இருக்கேன். கலர்ஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ வெஸ்டர்ன் டாப்ஸ்ல வந்து கிராப் டாப்ஸ் ஐட்டம் பார்த்தீங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஹெவியான லாங் ஐட்டம்லயும் வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்து கிடைச்சிட்டு இருக்கு நம்ம Mansi Fashion ல. ஸோ நம்ம Mansi Fashion ல இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இதெல்லாம் பாருங்க, நல்ல யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் அண்ட் பேட்டர்ன் கூட அழகா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெல்ட் வந்து தனியா கூட ஃபிட் பண்ண வேணாம், அதுலயும் அழகா வந்து சரி வச்சு வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன பிரைஸ்?
Yes, six ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரும்.
அறுநூத்தி ஐம்பதா இது? பரவாயில்ல. அறுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து செவன் எயிட்டியா செவன் ஃபிஃப்டியா?
செவன் ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டி வரைக்கும் செம்மையா இருக்கு பாரு. இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா பின்னாடியே வந்து அட்ஜஸ்டபிளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சபிளா இருக்கும். அண்ட் ஃப்ரண்ட்லயுமே வந்து லைட் ஃபேடட் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஹெவியாலாம் இல்லாம சூப்பர் லைட் ஃபேடட். அண்ட் வந்து இந்த ஒரு கலர் காம்பினேஷன் அந்த இது டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன் இதெல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ட் நல்லா இருக்கு உங்க கடையில கலெக்ஷன்ஸ்லாம் நைஸ். ஏன்னா வெஸ்டர்ன் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பாங்க. இது எவ்வளோ?
இது சிக்ஸ் எயிட்டி.
சிக்ஸ் எயிட்டி தான். Super super. So western நிறைய பேர் கேட்டுட்டே இருப்பீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் கேட்டுட்டே இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு இது வந்து ஒர்த்துப்பா. சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் எயிட்டிக்கெல்லாம் நல்ல ஒர்த்து, தாராளமாக வாங்கலாம் நீங்க. இங்க பாருங்க, நல்லா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு பார்ட்டி வேஸ்க்கு போட்டுக்கலாம், அழகா இருக்குது உங்களுக்கு. இதுவுமே வந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். த்ரீ எக்ஸ்எல் இருக்கா?
இதில் வர
த்ரீ எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குதுப்பா வெஸ்டர்ன் கிளாஸ் மட்டும். அண்ட் அடுத்து பாருங்க, செம்மல. இது எவ்வளோ? சிக்ஸ் ஃபிஃப்டியா?
Six eighty.
Six eighty. Nice. நல்ல ஒரு ஃப்ரெஷ் மெட்டீரியலாக அழகாக கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்ஸ் எயிட்டிக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல அழகா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் நல்லா இருக்கும். இதுல வந்து என்ன அப்படின்னா, இது நீங்க வியர் பண்ணிட்டு ஃபுல்லா வந்து ஃபுல் ஸ்லீவ் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் நீங்க போட்டுக்கலாம். அண்ட் இங்கே ஃபுல்லாக கவர் அப் ஆயிரும் வித் பெல்ட்டோட. இங்கெல்லாம் அந்த பஃபி மாடல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. வித் வந்து பெல்ட்டோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இது எவ்வளோ?
இது செவன் ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டிக்கு நீங்க இந்த மாதிரி பெல்ட் மாடல் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே பாருங்க, கோட் காமிச்சிடுறேன். நல்லா கீழே வரைக்கும் ஃப்ளோரல் அண்ட் கோட் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. டாப் வந்து இது வரைக்கும் இருக்கும், இது மட்டும் ஃபுல்லா இருக்கும். பார்க்க யூனிக்கா இருக்கும், அழகா இருக்கும் உங்களுக்கு. அண்ட் இது பாருங்களேன், நல்ல ஒரு ஃபேடட் கலர்ல, ஒரு இங்கிலீஷ் கலர்ல இது வரைக்கும் பேட்டர்ன். இதுவுமே லைட் ஃபேடட் கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்கு. பேட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்காது, எடுத்துடலாம் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுல வச்சுக்கலாம்னாலும் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு. நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்களேன், இந்த we neck எவ்வளோ யூனிக்கா இருக்குது. பெல்ட் மாடல் இங்க வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெஸ்டர்ன் டாப்ஸ்ல இங்க இந்த கடையில எனக்கு பிடிச்ச ஒரு ஐட்டம் என்ன தெரியுங்களா? பேக்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சபிள் இங்கேயும் இங்கேயெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அப்ப நம்ம போடுறப்ப வெஸ்டர்ன் கிளாஸ் ஐட்டம் இப்படி போடுறப்ப வந்து நம்ம அந்த பிடிக்கிறதுக்கோ அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரு ஸ்ட்ரக்சபிளா போடுறப்பவே யூனிக்கா வந்து ஃபீல் ஆகும். ஷேப்புமே நல்லா எடுத்துக்காட்டும். வா, இது வந்து ஃப்ரீயா காம்ப்ளிமெண்ட்ரி நீங்க இப்போ போட்டுக்கலாம். செம்மையா இருக்கு. வித் ஃபோன் வச்சுக்கலாம். சில ஐட்டம்ஸ் வந்து இதுல காம்ப்ளிமெண்டா வச்சுக்கலாம். இது எவ்வளோ?
இது செவன் ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டிக்கு. சூப்பர் தான், சூப்பர் தான், குட்.
இது பெல்ட்.
அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு white with blue colour combinations with பெல்ட்டோட. எவ்வளோ பிரதர்?
இது சிக்ஸ் எயிட்டி.
சிக்ஸ் எயிட்டிக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட வெஸ்டர்ன் கிளாத்ஸ்லாம் நான் காமிச்சிட்டு இருக்கேன். சப்போஸ் பிடிச்சிருக்குன்னா உடனே வந்துருங்க. மார்னிங் டைம்ஸ்லாம் வந்துருங்க. ஈவினிங் ரொம்ப ரஷ் அப் ஆயிட்டே இருக்குது. ஸோ மார்னிங் வரதும் பெட்டர், ஈவினிங் வரதும் பெட்டர். எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைமோ நீங்க டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டேரக்ட் விசிட் ஒன்லி. இது எவ்வளோ?
இது சிக்ஸ் எயிட்டி.
இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல்ல சிக்ஸ் எயிட்டிக்கு நல்லா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்குல்ல?
Colours two colours.
Super. டேரெக்டா வந்து பாருங்க. அதுல வந்து ஒரு த்ரீ கலர்ஸ் இருக்குது, நீங்க பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ நம்ம Mansi Fashionல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதுல வந்து ஏ எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி த்ரீ பீசஸ் கொண்ட ஒரு கலெக்ஷன்ஸ் கூட இதெல்லாம் நைன் ஃபிஃப்டி தான். ஸோ நைன் ஃபிஃப்டிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து த்ரீ பீஸ் செட் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்ல, நம்ம Mansi Fashionல ஒரு வெஸ்டர்ன் கிளாஸ் ஐட்டம்ஸ் நான் சிலது காமிச்சிருப்பேன், பலது இங்க இருக்கும், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ், இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல் இந்த ஒரு கோட் மாடல் இப்போ உங்களுக்கு காமிச்சல ஒரு கலர், அதுலயே ஒரு கலர் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் மேல எல்லாமே வெஸ்டர்ன்ஸ் தான். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் பாருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஷல்வார் ஐட்டம்ஸ்லாம் ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. ஹெவி ஷல்வார்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் லெகின்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் நூறு ரூபாய்க்குல இருந்தே ஆரம்பிச்சிட்டு இருக்கு லெகின்ஸ் எல்லாமே வந்து. அண்ட் ஒன் மோர் திங் வந்து இந்த இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மீறி உங்களுக்கு இன்னர் வியர்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. பிருத்வில உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிட்டு இருக்கு. இன்ஸ்கர்ட்ஸ், இன்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, பிளவுஸ் பிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்க ஒரு இது ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு தலை த தரைத்தளமா இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் வந்து நம்ம Mansi Fashionனே சொல்லிக்கலாம். ஏன்னா நீங்க ஒரு ஸ்டார்ட் பண்றதே வந்து இன்ஸ்கர்ட்ஸ், இந்த மாதிரி இன்னர்ஸ் அண்ட் ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதை வந்து ஒரு சிறு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா நம்ம இந்த கடையில நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஹோல்சேல் ப்ரைஸ், நான் சொன்னது எல்லாமே ரீட்டைல் தான், ஹோல்சேலுக்கு இன்னும் குறைவா வந்து உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. டேரக்டா வந்து விசிட் பண்ணி பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.